ஐயா, எத்தனை முறை கேட்டாலும் இதுக்கப்புறம் வேலைக்கு வர முடியாது, முடியாதுங்க.
பணம் முடியாதா?
ஆமா.
அவர்களை விடவே கூடாது, விடவே கூடாது.
ஐயா, என்னை விட்டுடுங்க, எங்களை எல்லாரும் விட்டுடுங்க. நான் ஏழை தானா, நான் ஏழை தானே ஐயா.
கணக்கு வாங்கி கணக்கு இவர்களை விடவே கூடாது.
ஒரு ஒரு நர்ஸு பொம்பளை தான் எடுத்து மாட்டிச்ச குடும்பம் சொல்ல வர மாட்டேங்குது, அப்படியே விட்டுட்டா.
ஐயா, நான் என்ன வைத்தியத்தில் இருக்கிறேன், நீ என்ன பண்ற?
ஆமா, என் உயிர் போனா கூட பரவாயில்ல, உனக்கு மயிர் ஏறணும், மயிர் ஏறணும்.
ஏய், வயிறை ஏற வேண்டும்.
ஆ ஆ ஆ ஏங்க, இவங்க நம்ம தங்கத்துக்கு இடம் கொடுக்கும் போது தானே நம்ம வேலைக்கு வர மாட்டாங்க.
இருந்து பதிலும் இந்த முட்டத்தூரிலே ஒரு குடிசை வீடு கூட இருக்கக்கூடாது. சபா ஆமாடா, ஒரு குடிசை வீடு கூட இருக்கக்கூடாது.
அதனால இவங்க இப்ப பிடிச்சி எல்லாத்தையும் கொளுத்திடு. ஆமா, ஆ வீடு இப்ப தண்ணி எங்க போவாங்க?
அனைத்தும் கொளுத்து, கோவில்களை விடு, குளங்களை நிரப்பு. ஏன் குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்க வராடா இந்த மக்களுக்கு கொழுப்பு நின்றுது. என்னடா என்ன
அந்த ஊசி மாதிரி சொருனாங்களா, அது வெளியே வந்து போகணும்.
ஊசி மாது
சொருனாங்களா, அது உள்ள வந்து போகணும்.
என்ன சொல்லணுங்க?
அது வேற. அதனால ஒரு வீட்டை உள்ள கூட.
ஆகையா ஒரு வீட்டை கூட விடாத, அனைத்து வீடுகளை அழித்து புறப்பட்டு ஒரு கட்டமாக.
ஆமா,
மாமா, மாமா,
அரும்பு புள்ள மாமு போய்
மாமா,
செய்யணும் செய்யணும்,
வரப்புல உன் பேச்சு கேட்டுக்கிற அந்த கணக்கு புள்ளிய எஜமாங்கிட்ட வந்து உதவாங்க வாங்குறமே.
இந்த வயக்காட்டுல இருக்கக்கூடாது. நம்ம
நம்மளுடைய குடிசைக்கு போவோம். குடிசையில போய் நம்ம கட்டுப்பட்டு வாழணும்.
அப்படித்தானே?
அவங்க வீட்டுக்கு போலாம்.
அது அருகாமையில் உள்ள சிங்கள கிராமத்தைச் சேர்ந்த வேதிவாளர் அன்பண்ணன் திரு ஆனந்தராஜ் அரசு நடத்துனர் ஓய்வு, அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய இளைஞரணியினுடைய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், ஒன்றரணி தொண்டரணி செயலாளர் அவர்கள் இப்பொழுது அதே சிங்களூர் கிராமத்தைச் சேர்ந்த அன்பர் தம்பி மிருதங்க மாஸ்டர் சரவணனை பாராட்டி இரநூறு ரூபாயும் ஆறு மணி சொசைட்டி பாராட்டி ஐம்பது செய்திருக்கார். அது மட்டுமல்லாது ஆவணிப்பூரை சேர்ந்த அன்பு தம்பி சிலம்பரசனை பாராட்டி நூறு ரூபாய் அன்பு செய்திருக்கிறார். அவர் கம்பெனி சார்பாகவும் எங்கள் மூவர் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். அது மட்டுமல்லாது அன்னை குலதெய்வங்களுடைய பாடலை பாடி சொல்கிறார். வாய்ப்பு கிடைக்கும் பாடல்கள் கோரிக்கொண்டு நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாமா, இருந்த வீட்டையும் கொளுத்திட்டாங்க. நமக்கு வாழவே வழி இல்லை. இருந்தாலும் நான் தான் கேட்கல.
அப்பவே வேணாம் வேணாம் சொன்னேன். கேட்டியா?
நானா அப்பாவை நான் பாத்துக்கிறேன், எல்லா வேலையும் அவன் பாத்துக்கிறான்.
எல்லாம் எங்க அப்பாவோட வந்தது.
கடைசியில இருந்த வீடு மொத்தம் எரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்றது?
மாமா இப்ப என்ன
கவலை வேண்டாம் ரோஜா. இந்த எல்லையில் இருக்கக்கூடிய அந்த செல்லியம்மனை வேண்டுவோம். அந்த முட்டத்தில் இருக்கிற செல்லியம்மன் கோயிலுக்கு சென்று அந்த அம்மனை வணங்கினா
அப்ப பாருங்க, எல்லாம் கூட்ட கூட்டமாக போறாங்க ஊரணி பொங்கல் வைக்க.
நாமளும் அங்க போவோம்.
அவங்களோட அவங்க நம்மளும் போகலாம்.
ஓடிவா ஓடிவா ஓடிவா.
ஏய், என்னடா?
அந்த பைப்பெல்லாம் பிடுங்க ரெண்டு காலம் ஒன்றும் அணைய மாட்டேங்குது. எம்மா எம்மம்மா எம்மா எம்மா. ஏங்க வீட்டை கொளுத்திட்டோம். ஆனால் வீட்டை கொளுத்து சொல்ல ஒரே ஒரு குரங்கு மட்டும் ஐயோ என் குஞ்சு எரியுதே என் குஞ்சு எரியுதேன்னு கேட்டுது.
ஏ மடையா, என்ன வார்த்தை சொல்ற?
அது வாத்து குஞ்சா கோழி குஞ்சான்னு தெரியல.
சரி போகட்டும்.
ஆ
அனைத்து ஓலை குடிசைகளை இடித்து விட்டோம், குளங்களை நிரப்பி விட்டோம், கோவில்களை இடித்து விட்டோம்.
ஆமா ஆமா ஆமா.
எதற்காக சொன்னால், கோவில்களை எதற்காக இடிக்கிறோம் தெரியுமா?
ஆ ஆ
என் மீது உள்ள பயம் போய்விடும் என்பதற்காக. அப்படி இடித்த பிறகு இவர்கள் கூட்டமாக எங்கு செல்கிறார்கள் அப்படி என்பதை
ஏங்க அப்படி இல்லைங்க, நம்ம வீட்டை கொளுத்திட்டோம்.
ஆமா
கொளுத்துன பிறகு எல்லாம் கும்பலா எங்கேயோ போறாங்களோ, எங்க போறாங்கன்னு பின்தொடர்ந்து
புறப்பட்டு
நம்ம குடிசை மட்டும் இல்ல, எல்லா ஏழை குடிசை எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க.
எல்லா ஊரும் போய் போச்சு. உன் பேச்சு காட்டு நான் இருந்த மாதிரி
எல்லா மக்களும் ஒன்னா விட்டுக்கிட்டு செல்லியம்மன் ஆலயம் போவோம்.
ஒன்னா கூடிக்கினேன். செல்லியம்மனாலே தானே புறப்படு.
அம்மா தாயே, அருள் தரும் மாறி ஆனந்த ஒய்யாரி, அம்மா அருள் தருவாய் என் தேவி.
அம்மா தாயே
அருள் தருவாய். அருள் தருமாறி ஆனந்த ஒய்யாரி அம்பாள் அருள் தருவாய். ஓ அம்பாள் அருள் புரிவாய்.
அருள் தரும் மாறி ஆனந்த ஒய்யாரி அம்மா அருள் தருவாய் என் தேவி அம்மா தாயே வரம் தருவாய். ஆலயங்கள் தேடி வந்து தாயே உன்னை நாடி வந்து,
ஆலயமும் தேடி வந்தேன் அம்மா உன்னை நாடி வந்தேன்.
ஆலயங்கள் தேடி வந்து தாயே உன்னை நாடி வந்து அருள் தருவாயோ வரம் தருவாயோ அம்மா அருள் தருவாய் என் தேவி அம்மா தாயே வரம் தருவாய்.
அருள் தருமாறி ஆனந்த ஒய்யாரி அம்பாள் அருள் புரிவாய். ஓ அம்பாள் அருள் புரிவாய்.
கண்ணன் முகம் கண்ட கண்கள்.